நம்ம தொடர்ந்து ஈரானுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். முதல்ல ஈரான் பக்கமே வந்து அமெரிக்கா இந்த மாதிரி வந்து நிறைய காரியங்களை பண்ணிட்டு இருக்கிறதன் மூலமாக காசாவின் பார்வை இப்போது குறைஞ்சிருக்கு. காசால என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருமே இப்ப கவனிக்கிறது இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இஸ்ரேல் நேத்து கூட பார்த்தா பதினேழு இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு அகதிகள் முகாம்ல வந்து ஒரு அட்டாக் நடத்திருக்காங்க. நிறைய பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட இப்பவும் சாப்பாடு இல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ட்ரம்ப் எப்ப பார்த்தாலும் நான் வந்து காசாவை பார்த்துப்பேன், அந்த மக்களுக்கு நான் நல்லது கொடுக்க போறேன், விடிவு காலம் கொடுக்க போறேன், அவங்கள நான் வந்து என்ன பண்ண போறேன், நிம்மதிக்கு நகர்த்த போறேன்லாம் சொன்னாரு. ஆனா ஒன்னும் பிரயோஜனம் இல்ல. அப்படியே காசாவை முடிச்சு போட்டு ஈரானுக்கு வந்துட்டாங்க. இப்ப பார்த்தா அங்க காசாவுடைய நிலைமை என்னன்னு கூட யாருக்கும் தெரியாம இருக்கு. அது அந்த அளவுக்கான ஒரு கஷ்டமான நிலைமையில தான் வந்து காசா மக்கள் இருக்காங்க. இது காசாவுடைய நிலைமை. அப்படியே நம்ம வந்து ஈரானுக்குள்ள வந்துட்டோம்னா, நம்ம நேற்று சொன்னோம் அஞ்சு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பந்தர் அப்பாஸ்ல அடுத்தடுத்து வெடி விபத்து ஏற்பட்டிருக்கு. அதுவும் வந்து முதல்ல என்ன சொன்னாங்கன்னா எரிவாயு கசிவா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப பார்க்கும்போது கண்டிப்பா எரிவாயு கசிவா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது இஸ்ரேலுடைய வேலை தான் சொல்லிட்டு தெரிய வருது. ஏன்னா இஸ்ரேல் வந்து என்ன வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, உடனே அந்த தாக்குதல் நடந்த உடனே நாங்க அந்த கடற்படை தளபதி இருக்காருல அவரை வந்து குறி வச்சு எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. எலிமினேட்னா என்ன அர்த்தம்னா அவங்கள நாங்க வந்து கழிச்சிட்டோம்னு அர்த்தம். நாங்க அட்டாக் பண்ணி அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இஸ்ரேல் எப்பயுமே அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க, எலிமினேட்னு. அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி அதை என்ன பண்ணிருக்காங்க, அவருடைய போட்டோவை போட்டு நேற்று போட்டாங்க. முதல் முதல்ல அந்த தாக்குதல் நடந்த உடனே அதை போட்டாங்க. போட்டதுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் தான் வந்து ஈரான் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இது எரிவாயு விபத்தா இருக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா எரிவாயு விபத்துன்னா என்ன ஆகும், ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கலாம், பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கேப்ல அஞ்சாறு இடத்துல எல்லாம் நடக்காது. அதனால அடுத்தடுத்து அதே மாதிரியே நடந்திருக்குது. என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியாம இருந்துச்சு. இன்னைக்கு ஆய்வாளர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, ஈரானுக்கும் தெரியும் அது இஸ்ரேலுடைய வேலை தான் சொல்லிட்டு. இஸ்ரேலும் உடனுக்குடனே என்ன பண்ணிட்டாங்க, செய்தியை போட்டாங்க, அங்க இப்படி ஒண்ணு நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எதுவும் செய்யல, அங்க நடந்தது உண்மைதான், அங்க இறந்தது உண்மைதான், எங்க ஸ்பை மூலமா நாங்க யாரு வந்து இறந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு தான் சொன்னமோ தவிர அதுக்கு அடுத்து வந்து நாங்க அடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி வேலையை பல தடவை மொசாட் வந்து ஈரான்குள்ள செஞ்சிருக்கிறது நம்ம போன பன்னெண்டு நாள் போறப்பே நம்ம பார்த்திருப்போம். இப்போது இஸ்ரேல் மறுபடியும் சைலண்டா ஏதோ ஒரு வேலையை செய்ய பாக்குறாங்க. எதுக்காகன்னு வந்து பார்த்தா அங்க ஏற்கனவே போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் செஞ்சு போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் பெருசுபடுத்தலாம் அப்படிங்கிறதுக்காகவும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா இந்த ஹார்மூஸ் ஜலசந்தியில கூட்டு ராணுவ பயிற்சி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கூட்டு ராணுவ பயிற்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கறதுனால அதை எப்படி நிறுத்தலாம், பேசாம அந்த கடற்படை தளபதியவே தாக்கலாமான்னு சொல்லிட்டு பந்தர் அப்பாஸ் பகுதியில தான் நேற்று தாக்குதல் நடத்திருக்காங்க. அப்ப வந்து எந்த இடத்துல வந்து அந்த பயிற்சி ஆரம்பிக்குதோ அந்த இடத்துலயே தாக்குதல் நடத்தினா அந்த பயிற்சியை ஆரம்பிக்க மாட்டாங்க. அப்படி இல்லாட்டினா ஆரம்பிக்கும் போது அந்த தலைவர் இறந்துட்டா அதுவும் அந்த பயிற்சியை தடுக்கும். இல்ல அப்படி இல்லாட்டினா நம்ம வந்து என்ன பண்ணலாம், தாக்குதல் பண்ணிட்டோம், இறக்காட்டினாலும் சரி புரளியாவது களைப்பிடுவோம். அப்படி களைப்பிடும் போது என்ன ஆகும், புரளி வந்ததன் மூலமாக கூட வந்து ஐஆர்ஜிசிக்கு ஒரு நெருக்கடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விதத்துல இதை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அமெரிக்காட்ட பர்மிஷனை வாங்கிட்டு இஸ்ரேல் தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. நம்ம நேற்று போட்ட நியூஸ் பக்காவா கரெக்ட். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம், இஸ்ரேல் தான் அடிச்சிருக்காங்கன்னு நம்ம சொன்னோம். இஸ்ரேல் தான் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் இன்னைக்கு நிறைய கிடைச்சிருக்கு. ஆனா ஈரான் வந்து இதை காரணம் வந்து வச்சுக்கிட்டு மறுபடியும் அடிப்பாங்கன்னு கேட்டா உடனே இவங்க அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எப்பயுமே ஸ்ட்ரைட்டா கிளைம் பண்ணும்போது தான் ஈரான் அடிக்கிறதுக்கு இறங்குவாங்க. எல்லாத்துக்கும் மேல ஈரானுடைய நிலைமை வந்து பார்த்தா அங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் போயிட்டு இருக்கும்போது இதை வந்து நம்ம பொறுமை இல்லாம போய் அடி அடிச்சிட்டோம்னா உடனே அமெரிக்காக்காரன் உள்ள வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் அடிக்க ஆரம்பிச்சான்னா அப்புறம் நிலைமையே மாறி போயிடும், ஆட்சி கவிழ்ந்துரும்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு ஈரானுக்கு. அதனால வந்து பார்த்தா இப்போதைக்கு வந்து அடக்கி வாசிக்கிறாங்க. ஆனா ஈரானும் இஸ்ரேல் தான் அப்படிங்கிறத ஸ்மெல் பண்ணிட்டாங்க. அங்க அதுக்கான நிறைய விஷயங்கள் பின்புலமாக நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல இதை எப்படி கேக்குறாங்கன்னா ஆய்வாளர்கள், அங்க பந்தர் அப்பாஸ் பகுதியில ஹார்மோஸ் ஜலசந்தியில இந்த பயிற்சி நடக்குது, சீனாவும் ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து. அது யாருடைய இடம்? ஈரானுடைய இடம். அதனாலதான் அவங்க அங்க நடத்துறாங்க. இது எல்லா நாடுமே செய்யறதான். அந்தந்த நாடு அந்தந்த நாட்டுடைய கடல் பகுதியில தான் செய்வாங்க பயிற்சிகள்லாம். அப்ப வந்து இது நார்மலான ஒரு விஷயம். ஆனா அது ஏன் பரபரப்பா மாறுது? காரணம் என்னன்னா அமெரிக்கா அமெரிக்கா அங்க கொண்டு போய் போர்க்கப்பலை நிறுத்திட்டு எந்நேரமும் தாக்கறதுக்கு ரெடியா இருக்கிறதுனாலதான் இப்ப அது ஒரு பரபரப்பா இருக்கு. அப்ப அமெரிக்கா தான் தேவையில்லாம ஈரான்ட்ட வம்பிழுக்குது, பிரச்சனை பண்ணுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதை கோட் பண்ணி சொல்லியிருக்காங்க. நேத்து பூரா வந்து ஈரான் மேலதான் தப்புன்னு பேசிட்டு இருந்தாங்க நிறைய பேரு. அப்ப வந்து பார்த்தா அமெரிக்காவும் இஸ்ரேலும் எங்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்குனாங்க. அச்சுறுத்தல்னா என்னன்னா, நம்ம வீட்டுல நாம இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரன் ஏதாவது பண்ணாதான் அது அச்சுறுத்தல். அவன் வீட்டுக்குள்ள நாம போய் உட்காந்துட்டு அவன் ஏதாவது பண்ணுவான்னு சொன்னா கண்டிப்பா அவன் பண்ணதான் செய்வான். அந்த மாதிரிதான் இவங்க வந்து ஹார்மோஸ் ஜலசந்திக்குள்ள வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போர்க்கப்பலை கொண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈரான் எங்களை அடிப்பாங்கன்னு எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொன்னா இவங்க ஃபர்ஸ்ட் அங்க போயிருக்கவே கூடாது. அததான் இன்னைக்கு எல்லாருமே வந்து பரவலாக பேசி கொண்டிருக்காங்க. அதே சமயத்துல நிலத்துக்கடியில எல்லாம் நம்ம வந்து பங்கர் பார்த்திருப்போம், கடலுக்கடியில பங்கர் பார்த்திருக்குமா? ஆனா ஈரான் இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க, கடலுக்கடியில பங்கர் இருக்கு. அந்த பங்கர்ல இருந்து ஐயாயிரம் ஏவுகணைகள் ஒரே நேரத்துல வந்து போர்க்கப்பலின் மீது ஏவ முடியும் அப்படிங்கறதை வீடியோவா வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்குமே பிரமிப்பா இருக்கு. கடலுக்கடியிலேயே பங்கரு, அந்த பங்கர்ல இருந்து வந்து ஏவுகணை ஏவப்பட்டா என்ன ஆகும்னா கடல்ல மிதந்துட்டு இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் செதறு தேங்காவா போயிரும். அது எந்த இடத்துல இருக்குதுன்னு கூட இவங்களுக்கு தெரியாதனால அதை அழிக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. பங்கர் எல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல அழிச்சிட முடியாது. அது கடலுக்குள்ள போய் பங்கர் பிளாஸ்ட் எல்லாம் போட முடியாது, தரையில இருந்தா கூட போட முடியும். இது இன்னைக்கு வந்து பார்த்தா ஈரானுடைய வலிமையை காமிச்சிருக்குது. அமெரிக்கா பின்வாங்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் இது இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவலா இருக்கு.